தஞ்சாவூர் கரவாடு பாத்திருக்கியா? இப்ப பாரு, அண்டா ஆட்டமே நடக்க போகுது. அடங்க அப்பா தம்பி, சூப்பர் சூப்பர் சூப்பர். தொட்டு பாரு, தொட்டு பாரு. அடடா, யார் வருது, யார் வருது? முடிஞ்சா புடி, முடிஞ்சா புடி, புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது தம்பி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கலாச்சாரம் காப்போம் யூடியூப் சேனல் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கங்க. பெல் பட்டனை பிரஸ் பண்ணும்போது ஆல்னு ஃபர்ஸ்ட்லேயே ஒரு ஆப்ஷன் வரும், அந்த ஆளை கிளிக் பண்ணிக்கங்க. அப்பதான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உடனே கொண்டு உங்களுக்கு காட்டும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க.